தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதன் தலைவர் நடிகர் விஜய் கொடி மற்றும் கொடிப்பாடலை வெளியிட்டுள்ளார். இந்நிகழ்வு தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர் விஜய் மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர்கள் மற்றும் தொண்டர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். தமிழக அரசியலில் கடந்த பல ஆண்டுகளாக இரண்டு திராவிட கட்சிகளான திமுக மற்றும் அதிமுக ஆதிக்கம் செலுத்தி வருகின்றது. தேசிய கட்சிகள் தமிழக அரசியலில் வெகுவாக செயல்பட்டாலும், இந்த இரண்டு திராவிட கட்சிகளின் செல்வாக்கை எதிர்த்து பெரிதாக வெற்றி பெற முடியாத சூழலை நாம் பார்த்து வருகின்றோம். தேசிய கட்சிகள் மட்டுமின்றி மாநில கட்சிகளான தமிழ் மாநில காங்கிரஸ், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகள் திமுக மற்றும் அதிமுகவிற்கு மாற்றாக தங்களை அடையாளப்படுத்துவதில் போராடி வருகின்றன. பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் மற்றும் நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள் தனக்கென தனிப்பட்ட வாக்கு வங்கிகளை உருவாக்குவதில் வெற்றி கண்டுள்ள போதிலும், தனிப்பட்ட வெற்றியை நோக்கி இன்னும் வெகு தூரம் பயணம் செய்ய வேண்டிய சூழலை உள்ளது. இதற்கிடையே தற்போது உதயமாகியுள்ள நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்தின் இடம் என்ன என்பதற்கு வருகின்ற காலங்களே பதில் சொல்லும். புதிய கட்சிகளும் அரசியல் தலைவர்களும் தமிழகத்தில் உருவாகுவது நன்றே.